பாதிரியாரின் கூற்று. புனித ஜோசப் ஆலயத்தைச் சேர்ந்த ஒரு பாதிரியார் சிறந்த புனிதரின் தோற்றத்தைப் பற்றிய ஆவணப்படத்தில் தன் எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார். நற்செய்தியில் ஜோசப் பேசும் ஒரு நிகழ்வு கூட இல்லை, மேலும் கோடிக்னாக்கில் அவர் ஒரு சிறிய சொற்றொடரை மட்டுமே கூறியதாக பாதிரியார் குறிப்பிட்டார். ஆனால் அவரது மௌனம் ஊமையாக இருப்பது பற்றியது அல்ல. அவர் முக்கியமான வார்த்தைகளை மட்டுமே பேசினார் என்பது பாரம்பரியம். வார்த்தைகளின் அர்த்தங்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றன. மக்கள் எவ்வளவு அதிகமாக பேசுகிறார்களோ அவ்வளவு குறைவாக தொடர்பு கொள்கிறார்கள் என்று தோன்றுகிறது. ஜோசப்பின் அமைதி தேவையற்ற வார்த்தைகள் இல்லாதது என்று பாதிரியார் கருதினார். புனித ஜோசப் உண்மையை தேடுபவர் மற்றும் தனது குடும்பத்தின் நலனை பாதுகாக்கிறவர். அவர் நல்லொழுக்கத்தால் மட்டுமல்ல, பத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படுவதன் மூலமும் நீதியுள்ளவராக இருந்தார். இளம் மேய்ப்பன் காஸ்பார்டுக்கு தனது குறுகிய வழிகாட்டுதலுடன் செயின்ட் ஜோசப் கற்றல் பொக்கிஷம் என்ற பழமொழியை பேசினார். யோசேப்பு தனக்கு கடவுளின் எளிய வழிகாட்டுதல்களின் வார்த்தைகளை கேட்டதும் உடனடியாக அவற்றை செயல்படுத்தினார். அவர் ஏன் எகிப்துக்கு ஒரேயடியாக செல்ல வேண்டும் அல்லது ஏன் செல்லக்கூடாது என்பதற்கான விளக்கங்களை அவர் கேட்கவில்லை. அதற்கு முன் மேரியை தனது வீட்டிற்கு மனைவியாக அழைத்துச் செல்லச் சொன்ன போதும் எதுவும் கேட்கவில்லை. மேய்ப்பன் அந்த பெரிய பாறையை எப்படித்தானே தூக்கிச் செல்வான் என்று ஜோசப்பிடம் கேட்காததால் காஸ்பார்ட் இதை உடனடியாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஜோசப் மலைகளை நகர்த்தும் நம்பிக்கையை கொண்டிருந்தார். இங்கே அவர் காஸ்பார்ட்டிற்கும் அதையே கற்றுக் கொடுத்தார். அவர் உடனடியாக சாத்தியமற்ற பாறையை தானே நகர்த்த முயன்றார். நிச்சயமாக அவர் தனது நம்பிக்கையால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட உதவியை பெற்றார். நோயுற்றவர்களை குணப்படுத்தி துன்பப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதில் அவருடைய மகன் இயேசு என்ன செய்தார் என்பதை புனித ஜோசப் பின்பற்றினார். இந்த சரணாலயத்துடன் இணைக்கப்பட்ட மடாலயத்தில் பல ஆண்டுகளாக பெனடிக்டைன் சகோதரிகள் கூற்றுப்படி செயின்ட் ஜோசப் வழி தவறிய குழந்தைகளை அவர்களின் பெற்றோரிடம் சேர்க்கிறார், கருவிலுள்ள குழந்தைகளை காப்பாற்றுகிறார், மேலும் சண்டையிடும் சகோதரர்களை சமரசம் செய்கிறார். மேலும் அவர் நிதி சிக்கல் உள்ள மக்களுக்கு உதவுகிறார். முடிவெடுக்க தெரியாத மக்களுக்கு புனித ஜோசப் ஆலோசகராக திகழ்கிறார். அதனால் மக்கள் அவரை நாடி வருகின்றனர். புனித தெரசாவின் அனுபவம். அவிலா தேவாலயத்தின் மருத்துவர் புனித தெரசா புனித ஜோசப் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். அவள் சொன்னாள், மற்ற புனிதர்களுக்கு நம்முடைய சில தேவைகளில் நமக்கு உதவ கர்த்தர் கிருபை செய்ததாக தெரிகிறது.
ஆனால் என் அனுபவம் என்னவென்றால், புனித ஜோசப் அவர்கள் அனைத்திலும் நமக்கு உதவுகிறார். பூமியில் புனித யோசேப்புக்கு கீழ்ப்படிந்தது போல் பரலோகத்திலும் இயேசு இப்போது ஜோசப் கேட்கும் அனைத்தையும் செய்கிறார் என்று கர்த்தர் நமக்கு கற்பிக்க விரும்புகிறார். புனிதரிடம் எனக்கு கிடைத்த அனுபவத்தைப் போல மற்ற நபர்களின் அனுபவமும் இதுவே. புனித யோசேப்புக்கு அர்ப்பணிப்புடன் இருக்குமாறு அனைவரையும் வற்புறுத்த செயின்ட் தெரசா விரும்பினார். ஏனெனில் அவர் கடவுளிடமிருந்து பெறக்கூடிய ஆசீர்வாதங்களைப் பற்றிய சிறந்த அனுபவத்தை நான் பெற்றுள்ளேன் என்றார். அவர் கொடுக்கத் தவறிய எதையும் நான் அவரிடம் கேட்டதாக எனக்கு நினைவில் இல்லை. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புனிதரின் மூலம் கடவுள் எனக்கு அளித்த பெரும் அனுகூலங்களையும் உடலிலும் உள்ளத்திலும் அவர் என்னை விடுவித்த அபாயங்களைக் கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். புனித தெரசாவின் வார்த்தைகளைக் கேட்டு செயின்ட் ஜோசப்பின் உதவி மற்றும் எளிய வழிகாட்டுதல்களை நினைவில் வைத்து கோனிக்னாக்கில் உள்ள ஒரு தாழ்மையான மேய்ப்பருக்கு ஒரு நினைவூட்டலாக ஒருபோதும் வறண்டு போகாத நீரூற்றுடன் பல நூற்றாண்டுகளாக அலை அலையாக தொடர்ந்தது கொண்டிருக்கும் புனித ஜோசப்பின் உதவி மற்றும் உத்தரவு, நாம் அனைவரும் பைபிளின் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இனி எல்லோரும் புனித சூசையப்பரை நாடிச் சென்று அர்ப்பணிப்புடன் வேண்டி பயனடையுங்கள்.